கோவை ராயல் என்ஃபீல்டு ஹிமாலயா பைக் நான்காவது சர்வீஸ் சரிவர செய்யாமல் இழுத்தடித்து உள்ளனர். உரிமையாளர் மனவேதனை. கோவை கரும்புக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் அஜ்மல். ஒன்றரை வருடங்களுக்கு முன்பாக ராயல் என்ஃபீல்டு ஹிமாலயா பைக்கை வாங்கியுள்ளார். வாகன எண் டி என் தொண்ணூற்றி ஒன்பது ஒய் ஐம்பத்தி ஒன்பது நாற்பது. இந்த வாகனத்தை நான்காவது சர்வீஸ்க்காக குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ராயல் என்ஃபீல்டு கடந்த மே மாதம் பதினான்காம் தேதி சர்வீஸ் செய்ய கொடுத்துள்ளார். அதன் பின்பு ராயல் என்ஃபீல்டு சரி செய்யும் மெக்கானிக் உதிரி பாகங்கள் வரவில்லை என இழுத்தடித்து உள்ளனர். கடந்த ஒன்றரை மாதமாக இந்த வாகனத்தை அவர்கள் தர தரவில்லை. இதனால் நேரடியாக சென்ற அஜ்மல் அவரது வாகனத்தை பார்க்கும் பொழுது சர்வீஸ் செய்யும் மெக்கானிக் அந்த வாகனத்தை எடுத்து சென்று விபத்துக்குள்ளாக உள்ளாகினதாக கூறப்படுகிறது. Clutch lever, radiate radiate guard, bumper சேதம் அடைந்துள்ளது. இதை பற்றி கேட்டதற்கு நாங்கள் வேறு வாகனத்திலிருந்து உங்கள் வண்டிக்கு மாற்றித் தருகிறோம் எனவும் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் குனியம்புத்தூர் காவல் நிலையத்தில் இது பற்றி அவர் புகார் தெரிவித்திருந்தார். காவல்துறையினர் நீங்கள் நுகர்வோர் நீதிமன்றத்திற்கு செல்லுங்கள் என கூறியுள்ளனர். ராயல் என்ஃபீல்டு நிர்வாகிகளை அழைத்து உடனடியாக வாகனத்தை தாருங்கள் என போலீசார் கூறியுள்ளனர். இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் விற்கும் போது மட்டும் நன்றாக பேசிவிட்டு அதன் பிறகு சர்வீஸ் என்று போனால் இருசக்கர வாகன உரிமையாளர்களை அலையவிட்டு மன உளைச்சல் ஏற்படுத்துவதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்தார்.
நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதி கொடுங்க. உங்கள் ஷோரூம்லேருந்து தான் கீழே விழுந்துருக்கு.
ஆ சொல்லுங்கண்ணா.
உங்களுக்கு தெரியலன்னா அதை விட்டுருங்க. யார் விழுந்தாங்களோ அதை நீங்கள் பார்த்துக்குங்க. எங்களுக்கு அது ரிட்டர்ன் பண்ணி எழுதி கொடுங்க. நாளைக்கு எதாவது யார்கிட்ட நான் கேட்குறது?
அண்ணா இப்போ பில்லே அடிக்க முடியாதுண்ணா.
அண்ணா பில்
அடிக்கவும்
நான் பில் அடிக்கிறான்னு கேட்கலண்ணா, ரிட்டர்னில் எழுதி கொடுங்கன்னு தான் கேட்குறோம்.
அடிக்க வேண்டாம். இங்கே பாருங்க, பில் அடிக்கவே வேண்டாம். வண்டி இன்னைக்கு டெலிவரி எடுத்துக்கலாம்னு சொன்னீங்கல்ல,
நான் ஷோரூம் சீல் இருக்குங்கண்ணா, சீல் போட்டு எழுதி கொடுங்க.
வந்தேன்ல, வண்டி டெலிவரி எடுக்க வந்தேன்ல, சரிங்களா? அந்த ஸ்பேரு இன்னைக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொன்னீங்க.
அண்ணா ஸ்பேர் கிடைக்காதுன்ட்டு இல்லை, நான் உங்கள் வண்டிக்கு அந்த வண்டிக்கு ஒரே ஸ்பேர் தான் வாங்கி வச்சுருக்கேன்.
ஒரே ஸ்பேர் தான், அது ஒரு கஸ்டமர் வண்டி ஹிமாலயா. அந்த வண்டியிலேருந்து ஸ்பேர் எடுத்து என் வண்டியில் போட்டிருக்கீங்க. எனக்கு வந்து இன்சூரன்ஸ் கிளைம் ஆகிறது.
அண்ணா நீங்கள் இப்படி இப்படி சொன்னீங்கன்னா நான் என்னண்ணா பேசுகிறது?
இங்கே பாருங்க, அதுதான் நான் கேட்குறது கரெக்டு தானே?
அண்ணா நான் உண்மை உண்மையாக உங்கள் வண்டியில் எதுவும் பழசு எதுவுமே நான் போடவே இல்லைங்க
தப்பாக ஒன்றும் தப்பாக ஒன்றும் கேட்கல. இல்லை, பழசு எதுவும் போடல. அந்த வண்டியிலேருந்து கழட்டி மாட்டினது புதுசாகவே இருக்கட்டும். ஒன்று என்னை கூப்பிட்டு சொல்லியிருக்கணும், இல்லை அந்த கஸ்டமரை கூப்பிட்டு சொல்லியிருக்கணும்.
அண்ணா. நான் காலையில் தானே பேசி முடியும்
காலையிலலாம் இப்போ எனக்கு வண்டி ஏன் கொடுத்தீங்க? எந்த ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சு வண்டியை விட்டு, பேப்பர்ஸ் கூட கொடுக்கல, பேப்பர்ஸ் கூட கொடுக்கல.
அண்ணா. நான் ஏன்னா நான் வண்டி நான் எடுத்து ஒர்க் பண்ணியிருந்தேன்னா இது பண்ணியிருப்பேங்கண்ணா.
எனக்கு பேப்பர் எங்கே? என்ன சர்வீஸ் பண்ணியிருக்கீங்கன்ற பேப்பர் எங்கே?
அண்ணா பில்லிங் காலையில் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்றேண்ணா பில்லு. ஏன்னா பி
நான் பில்லு வாங்காமல் வண்டி எடுக்கக்கூடாதுன்னு கம்பெனி ரூல்ஸ் இருக்குல்ல.
பில்லிங்கே இல்லை. அதாவது பில்லே இல்லாமல் நீங்கள் எப்படி வண்டி கொடுக்கலாம்?
அண்ணா ஏ
நீங்கள் வண்டி டெலிவரி கொடுக்கும்போது பில் அடிக்கணுமில்லண்ணா.
நீங்கள் அந்த வேலையை தானே பார்த்துருக்கணும்.
அண்ணா கேட் பாஸ் போட்டு கொடுத்துருவாங்க
ஆனால் நான்
கேட் பாஸ் போட்டு கொடுக்குற ரெண்டாவதுண்ணா, இன்வாய்ஸ் போட்டு கொடுப்பீங்கல்ல, இன்வாய்ஸ் தான் கேட்குறேன். மாற்றிருக்கேன்னு சொல்கிறீங்களா? அந்த மாற்றினதுக்கான இன்வாய்ஸுங்கண்ணா, அதை மட்டும் கொடுங்க.
வண்டி ஷோரூமுக்கு வந்து உடஞ்சிருக்கு, லிவர் உடஞ்சிருக்கு.
அண்ணா. இது வீடியோ ஆஃப் பண்ணுங்கண்ணா,
ஆ லிவர் ஏன் நான் வீடியோ ஆஃப் பண்ணணும்?
வீடியோ ஆஃப் பண்ணுங்க.
வீடியோ நான் ஏன் ஆஃப் பண்ணணும்? சொல்லுங்கள், பதில் பேசுங்கண்ணா. எங்கே போகிறீங்க?
நான் இங்கே தானே
பதில் பேசுங்கண்ணா.
அண்ணா நான் உண்மையாலுமே
இந்த வண்டி இந்த வண்டி கஸ்டமர் வண்டியிலேருந்து எடுத்து மாட்டியிருக்கீங்க.
நான் யார் சம்மந்தப்பட்டாங்களோ அவங்க வர சொல்லுங்கண்ணா.
ஆ ஏன்னா இந்த கஸ்டமர் இந்த வண்டி கஸ்டமர் கிட்ட இந்த வண்டி கஸ்டமர் கிட்ட நீங்கள் மென்ஷன் பண்ணீங்களா?
பொறுப்பு இல்லைன்னா நாளைக்கு யார்கிட்ட நான் கேட்குறது? நாளைக்கு அவங்களும் பொறுப்பு இல்லைன்னா நாங்கள் யார்கிட்ட கேட்குறது?
உங்கள் வண்டி உங்கள் வண்டியிலேருந்து ஸ்பேர் எடுக்கிறோன்னு மென்ஷன் பண்ணீங்க.
அண்ணா புது ஸ்பேர் தாங்கண்ணா.
புது ஸ்பேர் தான்னா அந்த கஸ்டமர்கிட்ட மென்ஷன் பண்ண மாட்டீங்களா? சரி, புது ஸ்பேர் போட்டிங்களா? அந்த இது இங்கே கவர் எங்கே? எங்கண்ணா போகிறீங்க? டே போ போலீஸுக்கு அடிச்சேன்னா தேவையில்லா பிரச்சனையாயிரும்.
நான் பழசு கொடுங்க.
அண்ணா இங்கே கேளு, நான் இங்கே பேசிக்கங்கண்ணா.
போலீஸுக்கு அடிச்சேன்னா தேவையில்லா பிரச்சனையாகும். சரிங்களா? இல்லைங்க, எங்கே போகிறீங்க?
அண்ணா நான் அண்ணா நான் வே வேறு வேலை இருக்குண்ணா, நான் சேல்ஸ்க்கு போயிட்டேன்.
எங்கே போகிறீங்க? ஏன் வண்டியை முடிச்சு கொடுத்துட்டு போவீங்க?
அண்ணா நான் உங்கள் வண்டி எடுக்கவே இல்லைங்கண்ணா.
ஏன் வண்டியை முடிச்சு கொடுத்துட்டு போங்க.
நான் உங்கள் வண்டி எடுக்கவே இல்லைங்க
அப்போ நீங்கள் தானே ரெஸ்பான்ஸு, நீங்கள் தானே ரெஸ்பான்ஸு.
நம்ம வண்டிக்கு யாருண்ணா பொறுப்பு? நான் நில்லுங்க. சர்வீஸ் இப்போ நீங்கள் தானே பொறுப்பு.
அண்ணா. நான் இன்னைக்கு ஆக்சிடென்ட் வண்டி பார்க்குறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேங்கண்ணா.
அப்போ அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் தானே பொறுப்பு.
பொறுப்பு யாரு?
உங்கள் நீங்கள் மாற்ற சொல்லியா
அண்ணா அவங்க காலையில் வருவாங்க, நான் உங்களை கேட்டு
நான் இப்போ வர சொல்லுங்கண்ணா.
மாற்றாமல் இருப்பாங்க அந்த கஸ்டமர்.
இல்லைன்னா ஷோரூம்லாம் சாத்த சொல்ல விட முடியாதுண்ணா. போலீஸை கூப்பிட்டு வரணும். இது என்னண்ணா இது?
நீங்கள் எங்கே போகிறீங்க? இங்கே நில்லுங்க.
போட்டு
அண்ணா நீங்கள்
எங்கே போ இங்கே பாருங்க,
உடச்சு கொடுத்துருக்கீங்க.
அண்ணா அண்ணா நீங்கள் எங்கிட்ட பேசி சரி கேஸ் கொடுத்துக்கோங்கண்ணா.
போனீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்கள் மேலே கேஸ் கொடுத்துருவேன். பர்சனலாக உங்கள் மேலே கேஸ் கொடுத்துருவேன்.
கேஸ் கொடுத்துக்கோங்கண்ணா.
கேஸ் கொடுத்துக்கலாம்ல.
அண்ணா நீங்கள் சாத்துறீங்களா இல்லைண்ணா? அப்படியே வாங்க நம்ம போலீஸ்.
யாரை கேட்டு அந்த வண்டியிலேருந்து ஸ்பேரை மாற்றுனீங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
நீங்கள் பழைய ஸ்பேர்
ஒரு ஒரு கஸ்டமர் வண்டியிலேருந்து எடுத்து போடுறதுக்காக சர்வீஸ் சென்டர் கொண்டு வந்து விட்றேன், காசு கொடுக்குறேன்.
உங்கள் வண்டிக்கு அந்த வண்டி
ஆ மூன்றரை லட்ச ரூபா வண்டி, ரெண்டரை லட்ச ரூபா வண்டியிலேருந்து
மறுபடியும் ஆஃப் ஆகுதுன்னா என்ன பண்ணுறது?
நான் எனக்கு ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கண்ணா. நோ நில்லுண்ணா.
டேய் ஃபோன் பேசு.